அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி நூல் இயல் 2, சரிங்களா, பருவம் 3 2020-2025 இயல் 2 வேளாண்மை இந்த பாடத்திற்கான விடைகள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே இப்போ ரெண்டு காலச்சுவடி கொடுத்துட்டாங்க. அடுத்து ரெண்டில் ஒன்றில் பாடம் 125 மற்றும் 26 வேளாண்மையின் வகைகள் அதை பற்றி கேட்குறாங்க. சரிங்களா? அடுத்து குடும்ப நுகர்வுக்கு மட்டுமே பயன்படும் வேளாண்மை எதுன்னு கேட்குறாங்க. அது தன்னிறைவு வேளாண்மை. நவீன கருவிகள் மூலம் செய்யப்படும் வேளாண்மை வணிக வேளாண்மை. தேயிலை, ரப்பர், காபி போன்ற வேளாண்மைக்கு பேர் தோட்ட வேளாண்மை. பயிர்களை பயிரிட்டு விலங்குகளையும் வளர்க்கும் வேளாண்மைக்கு வந்து கலப்பு வேளாண்மை அப்படின்னு பேர். சந்தையில் பொருளை விற்பனை செய்வதை நோக்கமாக கொண்ட வேளாண்மை வணிக வேளாண்மைன்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா படம் கொடுத்துட்டு என்ன வேளாண்மை கேட்குறாங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னே இருக்கிறது இது வணிக வேளாண்மை. இது வந்து ஆடு பயிர் ரெண்டும் பண்ணுறதுனால அதுக்கு பேர் கலப்பு வேளாண்மைன்னு வரும். அடுத்ததாக இது வீட்டுக்கு மட்டும் பயன்படுற மாதிரி வச்சுக்கனால தன்னிறைவு வேளாண்மை. இது வந்து காஃபி, டீ அந்த சம்மந்தப்பட்டதாக இருக்கனால அது தோட்ட வேளாண்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து வந்து எந்தெந்த வேளாண்மைக்கு தொடர்புடையவற்றை எழுதுகன்னா, தன்னிறைவு வேளாண்மைனா சிறிய அளவு சிறு குறு விவசாயிகள் செய்கிறது. தோட்ட வேளாண்மைனா என்ன வரும்? பணப்பயிர்கள் வளர்க்கப்படும், அது தேயிலை வரும். அடுத்து கலப்பு வேளாண்மைனா பொருளாதார ரீதியாக விவசாயிகள் மேம்படுவார்கள். அடுத்து வந்து ஆடு, மாடு, கோழி பண்ணைகளும் வரும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், வணிக வேளாண்மைனா வேளாண் தொழில்நுட்ப பயன்பாடு, விற்பனைக்காக செய்யப்படும் வேளாண்மை. அந்த ரெண்டுக்கும் டிக் வரணும். அடுத்து பாருங்கள், எதுக்கு என்ன வேளாண்மைன்னு கேட்குறாங்க. 20 ஏக்கர் நிலத்தில் ஆடு மாடெல்லாம் வளர்த்து விவசாயம் பண்ணுறாருன்னா அது கலப்பு வேளாண்மை. அடுத்து வந்து தூட்டியில் தேயிலை தோட்டம். தேயிலை தோட்டம்னா நமக்கு தெரியும் தோட்ட வேளாண்மை. வினய் என்ற மாணவனின் குடும்பத்தினர் தங்களுக்கு தேவையான தானியங்களை சிறிய அளவிலான நிலங்களை பயிரிடணும்னா தன்னிறைவு வேளாண்மை. அடுத்து உள்ளது வந்து வணிக வேளாண்மை அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து படிப்பேன் எழுதுவேன்ல மாநிலத்தினுடைய உணவு வந்து அரிசி. எது பணப்பயிர்னு கேட்குறாங்க. எண்ணெய் வித்துக்கள் தான் பணப்பயிர். அடுத்து வந்து மல்லிகை, ரோஜா, சாமந்தி போன்றவை பூ வகைகள். தமிழ்நாட்டில் அதிகம் பயிரிடப்படுவது நெல். அதுக்கு தமிழ்நாட்டின் முன்னணி பயிர்கள் வந்து மாம்பழம், முன்னணி பழங்களை வந்து மாம்பழம் மற்றும் வாழைப்பழம். அடுத்து பயிர்களை வகைப்படுத்தி பொருத்தமான இடங்களில் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. எது வந்து உணவு பயிர், எது வந்து பணப்பயிர், எது வந்து பழப்பயிர், எது வந்து பூக்கள்னு கேட்குறாங்க. நெல், சோளம், கம்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொள்ளு, பாசிப்பயிர் இது எல்லாமே உணவு பயிர். பருத்தி, தேயிலை, ரப்பர், காஃபி, கரும்பு இதெல்லாம் வந்து பணப்பயிர். பழப்பயிர் மா, வாழை. பூக்கள் வந்து சாமந்தி, மல்லிகை, செவ்வந்தி, ரோஜா ஆகியவை பூக்கள். அடுத்து பாருங்கள், விடுகதை மாதிரி கொடுத்துருக்காங்க. மஞ்சள் கவசம் அணிந்திருப்பேன், கவசத்தோடு இருந்தால் விதையாகும், கவசத்தை நீக்கணும் இது நெல் வரும்.
அடுத்த வந்து காய்க்குள் ஒளிந்திருப்பேன், வெடித்த பின் ஆடைக்கு நூலாவேன்னா அது பருத்தி. அடுத்து வந்து என்னை தேடி வரும் கரும்பு என் பெயரோ என்னை தேடி வரும் எறும்பு என் பெயரோ கரும்பு. கடுகை போல் நான் இருப்பேன் வெடிக்க மாட்டேன் சுவையான உணவாவேன்னா அது கேழ்வரகு. அடுத்து கருப்பு மாடு குளிக்க போச்சு, குளித்த பின்னே வெள்ளை ஆசைங்கிற மாதிரி பொட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி கருப்பாக இருந்துச்சு, பொட்டு எடுத்த பின்னாடி வெள்ளையாக வந்துருச்சுன்னு சொல்லிங்களா உளுத்தம்பருப்பு. மஞ்சளுக்கு பச்சை குப்பைக்குள் மஞ்சள் முத்துக்கள் வந்து மக்காச்சோளம். அடுத்து ஆறாவதாக இருக்கிறது மக்காச்சோளம். 7 வந்து தேங்காய், 8 வந்து மல்லிகைப்பூ அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கடுத்து பயிர் வகை உற்று நோக்கி பொருந்தாததை டிக் பண்ணுங்கன்னு கொடுத்துருக்குறாங்க. இது மூணுமே வந்து உணவு பயிர், இது வந்து எண்ணெய் வித்து, அதனால இதுதான் வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி இது மூணுமே வந்து உணவு பயிர்கள், இது வந்து பழம். அடுத்து மூணு பார்த்தீங்கன்னா இது மூன்றுமே வந்து பணப்பயிர், சரிங்களா? அதனால் இது வந்து பூ. அடுத்து பார்த்தீங்கன்னா இது மூணுமே பூ வந்துடும், இது வந்து எண்ணெய் வித்துக்களில் வந்துடும் தேங்காய். அடுத்து பார்த்தீங்கன்னா நானே செய்வேன். 1 வந்து தன்னிறைவு வேளாண்மை, 2 வந்து நவீன கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படும், 3 வந்து பயிர்களை பயிரிடுதல் விலங்குகளை வளர்த்தல், 4 உணவுப் பயிர்கள், 5 கரும்பு தோட்டம். அடுத்த பார்த்தீங்கன்னா 6 உளுத்தம்பருப்பு, 7 பூக்கள், 8 வந்து காஃபி ரப்பர் தேயிலை, 9 வந்து பச்சை மிளகாய், 10 வந்து பணப்பயிர்.